பல்லி என்றது நமக்கு வீட்டில் தேவையில்லாத ஒரு மெம்பர் அப்படின்னு வேணும்னா சொல்லலாம். ஏன்னா அது நம்ம வீட்டில் அங்கே இங்கேயெல்லாம் அழுக்கு செய்யறதுக்கு இம்பார்ட்டன்ட் மெம்பர் அப்படின்னு வேணாலும் சொல்லலாம். ரொம்ப சிம்பிளான வழியிலேயே நமக்கே இந்த பல்லியை நமக்கு துரத்திடலாம். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டானாக்க, முதல்ல பல்லி எங்கே எங்கே தான் உட்காருது, இல்லை அதை எங்கே எங்கே எல்லாம் ஸ்டே பண்ணுறது அப்படின்னு நமக்கு தெரியணும். நம்ம காத்தோட்ட தொலை, டெரஸ் வீட்டில் வந்து காத்தோட்ட தொலை இல்லாட்டி புக்கு இல்லை கார்ட்போர்டு அந்த மாதிரி வச்சிருக்கிறதுக்குள்ளே தான் போய் தங்குறது. இது வெளியில் வரும்போது ரொம்ப ஐஸ் தண்ணீர் இல்லாட்டி நல்ல குளிர்மையான தண்ணி எடுத்து இதுக்கு மீதை ஊற்றுனா இது வந்துட்டு ஓடுறதுக்கோ இல்லாட்டி நடக்கிறதுக்கோ முடியாமல் அப்படியே ஸ்ட்ரக் ஆகும். அது மூமெண்ட்ஸ் எதுவும் இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரக் ஆகும். அப்போ வந்துட்டு நம்ம ஒரு பேப்பரில் எடுத்து நமக்கு வீசிடலாம், இல்லாட்டி நமக்கு அதை சாவடிச்சிடலாம். அது நம்ம ஆப்ஷன். அப்படி ஒரு ரெண்டு நாள்லேயே எங்கே எங்கே பார்க்குறதோ நம்ம அது இந்த மாதிரி பண்ணால் நமக்கு இது சரி பண்ணிக்கலாம். அது ஒன்று. இனி ஒரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டால், இனி சாவடிக்கிறதுக்கு இனி ஒரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டால், பள்ளிக்கு வந்துட்டு நம்ம டீ காஃபி இருக்குல்ல, இந்த காஃபி பவுடர், அந்த காஃபி பவுடர் வந்துட்டு ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். அப்போது இந்த காஃபி பவுடர் கொஞ்சம் எடுத்து அது கூட இந்த சிகரெட்டுக்குள்ளே இருக்கிற அந்த புகையில இருக்குல்ல, இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு குட்டி போலா செஞ்சு இந்த காத்தோட்ட தொலை இல்லாட்டி இது எங்கெங்கே தங்குறது அந்த இடத்துல நம்ம இது வச்சோனாக்க இது சாப்பிட்டு ஆட்டோமேட்டிக்காக சத்துடும். இனி ஒரு ஆப்ஷன், நம்ம வீட்டில் இருந்து அதவே ஓடி போகணும் அப்படின்னாக்க ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இந்த முட் முட்டையோட ஓடு இருக்குல்ல, அது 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 எங்கெங்கே தங்குறதோ அங்கே வச்சுருந்தா அந்த முட்டை ஓடு ஸ்மெல் இதுக்கு பிடிக்காது, அங்கேருந்து அது எஸ்கேப் ஆகிடும். அது விட்டால் மயிலோட பீலி, மயில் பீலியும் இதுக்கு பிடிக்காது, அதுவும் அதை விட்டு ஓடிடும். அதை விட்டால் நாப்தலின் குளிகை இருக்குல்ல, நம்ம பல்லி குளிகை பாட்டை குளிகைன்னு சொல்கிறது, இதுவும் இதோட ஸ்மெல்லு இதுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அது அங்கே இருந்து ஓடி போயிடும். நம்ம வார்ட்ரோபில் இல்லாட்டி நம்ம ஷெல்ஃபில் ரேக்கில் எங்கே எங்கே பல்லி இருக்குமோ அங்கேயெல்லாம் நமக்கு இதை மாதிரி நாப்தலின் பால்ஸ் போட்டு நமக்கு ஓடிடலாம். இந்த ஸ்மெல்லு இதெல்லாம் வேணாம், ரெண்டே நாளில் நமக்கு சுத்தம் பண்ணணும் அப்படின்னாக்கா கோல்டு வாட்டர் தான் என்ன கேட்ட வரைக்கும் ரொம்ப ஈஸியான வழி. ஏன்னா இது அதுக்கு மீத விழுந்த உடனே இது ரொம்ப டெம்பரேச்சர் சென்சிட்டிவ் தான் பல்லி. அப்போ வந்து நமக்கே க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நாளில் நம்ம பார்த்தா எப்படி ஆனாலும் அது எங்கெங்கே ஸ்டே பண்ணுறதோ அங்கே இருந்து அது வெளியில் வந்துடும். நம்ம பார்க்கும்போதே கொஞ்சம் தண்ணி எடுத்து அதுக்கு மீத ஊற்றுனா அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான வழி, செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Thank you for வாட்சிங் this video.